Welcome to Thesha Kitchen. இன்றைக்கு நாங்கள் தேசா கிச்சனில் பார்க்க போகிற வீடியோ ராவா ஆம்லெட். இந்த ராவா ஆம்லெட் செய்வதற்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கிறேன். அதில் ரெண்டு கப் ரவா சேர்த்துக்கொள்கிறேன். இது இருநூற்றி ஐம்பது எம்எல் கப். இது ஒரு நாலு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்குது. உங்கள்கிட்ட உங்களோட வீட்டில் மெம்பர்ஸ் கூட இருந்தாங்கன்னா நீங்கள் கூடுதலாக ரவையை சேர்த்துக்கொள்ளுங்க. இது கூட சாதம், பழைய சாதம் அல்லது உடனே உங்கள்கிட்ட வடித்த சாதம் இருக்க வேண்டாம், அந்த சாதம் ஒரு முக்கால் கப் அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. இது கூட ஒரு கைப்பிடி தேங்காய் தேங்காய் துருவி வச்சிருக்கிறேன், ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. இது கூட தேவையான அளவு உப்பு. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, அதாவது அப்பச்சோடா. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விரும்பினால் சேர்த்துக்கொள்ளுங்க, விருப்பம் இல்லைண்டா தேவையில்லை. அது கூட தண்ணி, நான் ரெண்டு கப் தண்ணி விட்டுருக்கிறேன். தோசை மாப்பதத்துக்கு இதை தண்ணியை விட்டு அரைக்க வேணும். இந்த தோசை மாப்பதத்துக்கு எவ்வளோ தண்ணி விட்டு அரைக்கணுமோ அந்த தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். தோசை மாப்பதத்துக்கு இதுக்குள்ளே ஊற்றிக்கொள்ளும். இப்போ இது கூட கொஞ்சமாக ரவை, முழுசாக ரவையாக கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளும். ஏனென்னா முதல்ல அரைச்ச ரவை அப்படியே மாவாகி போயிட்டு அது களியாகி இருக்கும். அப்போ அந்த ரவைன்ற தன்மை இருக்காது அதில். அதால் அந்த ரவை கொஞ்சம் கடிபடக்கூடியதாக இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ரவையை சேர்த்துக்கொள்ளுவோம்.
இப்போ அந்த மிக்ஸி ஜாரை கழுவி நான் அந்த தண்ணியை இதுக்குள்ளே விட்டுறேன். இந்த தண்ணி கொஞ்சம் போதாமல் இருக்கும். நான் மேலதிகமாக நாங்கள் ரவை போட்டதால் கொஞ்சம் தண்ணி விட்டு தோசை மாப்பதத்துக்கு கல கலந்து கொள்கிறேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிட்டு நாங்கள் இதுக்கு தேவையான மிச்ச சாமான்கள் காய்கறிகளை வெட்டிக்கொள்வோம். இப்போ காய்கறி எல்லாம் வெட்டியாச்சு. பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இப்போ அந்த காய்கறிகளை இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்வோம். ஒரு சின்ன கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன லீக்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸ் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி பழம் சின்னனா சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். ஒரு கறி மிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட குடமிளகாய் இருக்க வேண்டாம், குடமிளகாய் சேர்த்து கொள்ளலாம். கேப்சிகம் இதுதான் நீங்கள் எங்களுக்கு முக்கியமான ஒரு சாமான். கத்தரிக்காய், கத்தரிக்காயை மெல்லிசாகவும் சின்னனாகவும் வெட்டி இதுக்குள்ளே சேர்த்துருக்கிறேன். கத்தரிக்காய் டக்குன்னு வெந்துடும், அதால் இதை நான் சேர்த்துருக்கிறேன். டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். கத்தரிக்காய் சேர்த்து சேர்த்து பாருங்கள், இன்னும் சி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது இதுக்குள்ளே நீங்கள் கத்தரிக்காய்க்கு பதிலாக உருளைக்கிழங்கு சின்னதாக வெட்டி பொரித்து கூட சேர்க்கலாம். அல்லது மாமிசம் சாப்பிட்றாக்கலண்டா ரெண்டு முட்டையை சேர்த்து இதுக்குள்ளே அடித்து எடுக்கலாம். அதுபோல் நீங்கள் இறைச்சியை அவிச்சிட்டு மேஷ் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்து கொள்ளலாம். உங்களோட விருப்பத்துக்கு எது விரும்பினாலும் நீங்கள் இதுக்குள்ளே சேர்த்து இந்த ஆம்லெட்டை செய்து கொள்ளலாம்.
இதை இதில் திருப்பி ஒருக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். மூடிட்டு நாங்கள் தோசை சுடுற இந்த ஆம்லெட் போடுறதுக்கான தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வேக விடுவோம். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இல்லை, நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை விட்டுக்கொள்ளுங்க. இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நாங்கள் இப்போ ஆம்லெட்டு போடலாம். இப்போ நாங்கள் ஆம்லெட் அளவுக்கு ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா விட்டுருக்கிறோம். லோ ஃப்ளேமில் வேகட்டும். இதை வேகிறதுக்காக மூடி போட்டு ஒரு மூடியை போட்டு மூடி பார்க்குறேன். சரி வருமான்னு தெரியலை, பார்ப்போம். சரி வந்தால் தொடர்ந்து மூடுவோம், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் மூடாமலே சுட்டெடுப்போம். ஆம்லெட்டை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. சூப்பரான ஆம்லெட்டு ரெடி ஆகிவிட்டது. சாப்பிட்டு செய்து சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.